புவி வாழ்த்த வாழ்க. நீங்க குடிக்கக்கூடிய தண்ணி தான் உங்களோட வாழ்க்கையே மாத்த போகுது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆனா அதுதாங்க உண்மை. நமக்கு ஒருத்தர் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா, நீ சொல்றதெல்லாம் தண்ணியில தான்ப்பா எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல. தண்ணியில எழுதுனா அது நிக்காது அப்படின்றதுனால தான் நாம அதை கம்பேர் பண்றோம். ஆனா உண்மையிலேயே நம்ம எல்லாரோட ஆசையுமே நிறைவேற்றக்கூடிய அற்புதமான சக்தி தண்ணீர் தான் அப்படின்னு நான் சொல்லலைங்க, அறிவியலாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அந்த அறிவியல் என்ன அப்படின்றத தான் இன்றைய சம்பிரதாயங்களில் சயின்ஸ் பகுதியில நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகம் முழுவதுமே பஞ்சபூதங்களால் ஆனது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்ம உடலை இயக்குறதும் பஞ்சபூதங்கள் தான். பஞ்சபூதங்கள் எல்லாத்தோட தன்மையுமே நம்மளோட எண்ணங்களையும் வார்த்தைகளையும் கிரகித்து கொள்ளும் தன்மை கொண்டது. அதுலேயும் தண்ணி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நம்மளோட ஆழ்மன ஆற்றலை கூட தண்ணீர் கிரகித்து கொள்ளும் அப்படின்னு அறிவியலாளர்கள் கண்டுபிடிச்சு ரொம்ப காலம் ஆகுது. ஆனா அதுக்கும் முன்னாடியே நம்ம முன்னோர்கள் இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் ரொம்ப நல்லா வாழ்ந்திருக்காங்க. ஆனா நாம தான் முட்டாள்தனமா இது அறிவியல் யுகம் அப்படின்னு நம்மளோட சம்பிரதாயங்கள் எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு நம்மளோட சந்ததியோட வாழ்க்கையே நம்ம பாலடிச்சிட்டு இருக்கோம். அவங்க அவங்க எண்ணப்படிதான் அவங்க அவங்களோட வாழ்க்கை அமையும் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க இல்லையா? அது 100% உண்மை. அதுக்கும் தண்ணீருக்கும் நிறையவே தொடர்பு உண்டு. நாம குடிக்கக்கூடிய தண்ணீர் நம்மளோட உணர்வுகளை கிரகித்து கொள்ளும். நம்மளோட ஆழ்மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை கூட தண்ணீர் பிரதிபலிக்கும். நாம பேசக்கூடிய வார்த்தைகள் மூலமா தண்ணீரில் ஏற்படக்கூடிய அந்த மாலிகுலர் ஸ்ட்ரக்சரை வச்சுதான் அறிவியலாளர்கள் இதை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு உணர்வுக்குமே தண்ணீரோட மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் மாறுபட்டு தான் காணப்பட்டிருக்கு. நம்மளோட அன்பு, நன்றி உணர்வு, கோபம், சந்தோஷம், துக்கம், எரிச்சல், தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள், ஏன் நம்மளோட முட்டாள்தனமான சிந்தனைகள் கூட தண்ணீரோட அந்த வாட்டர் மாலிகுலை மாத்திருக்கு. மேக்னெட்டிக் ரிசனன்ஸ் அனலைசிஸ் டெக்னாலஜி கொண்ட மிஷின் மூலமா ஹை ஸ்பீடில் போட்டோ எடுக்கிறதன் மூலமா அந்த மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் மாறுறத நம்மளாலையும் பார்க்க முடியும். அப்போ நம்மளோட எண்ணங்களுக்கும் நம்மளோட வார்த்தைகளுக்கும் எந்த அளவுக்கு வலிமை இருக்கு அப்படின்றத நம்மால புரிஞ்சு கொள்ள முடியுது தானே. அதனாலதான் பெரியவங்க எப்பவுமே நல்ல வார்த்தைகள் பேசணும், நல்ல எண்ணங்களை வச்சிருக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. தண்ணீர் நம்ம எல்லா சமய வழிபாட்டுலையுமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருளாக தான் இருந்திருக்கு. இந்து மதத்துல அது அபிஷேக தீர்த்தமாகவும், கிறிஸ்தவ மதத்துல அது ஹோலி வாட்டராகவும், இஸ்லாமிய மதத்துல ஜம் ஜம் வாட்டராகவும், புத்த மதத்துல ஆசீர்வதிக்கப்பட்ட நீராகவும் இருந்திருக்கு. ஆனா மத ரீதியான உணர்வுகளை மட்டும் இல்லாம மருத்துவ ரீதியாகவும் தண்ணீரை எல்லாருமே பயன்படுத்தியிருக்காங்க. அதனாலதான் தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்க கூடாது அப்படின்னு நமக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்திருக்காங்க. தண்ணீர் நம்மளோட வார்த்தைகளை கிரகிக்கும் தன்மை கொண்டு இருக்கிறதுனாலதான் கோவில் குளங்களும் சரி, நதிக்கரைகளும் சரி புண்ணிய தீர்த்தங்களாக வழிபாட்டுல முக்கியத்துவம் பெற்றிருக்கு.
நம்மளோட வழிபாட்டின் போது நாம பூஜையில வைக்கக்கூடிய அந்த தண்ணீர் நம்மளோட நல்ல எண்ணங்கள் மூலமாக மந்திரங்கள் சொல்லி வழிபாடு பண்ணும்போது அந்த எண்ணங்களை அந்த தண்ணீர் கிரகித்து கொள்ளுது. அதை தீர்த்தமாக நாம உட்கொள்ளும் போது நம்மளோட உடம்பும் சரி மனசும் சரி கட்டாயமா மாறுது. அதே தண்ணீரை வீட்டுல தெளிக்கும் போது வீட்டுல இருக்கக்கூடிய தீய சக்திகள் வெளியில போகுது. இப்போ ஒருத்தர் பயப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சமா தண்ணி எடுத்து அதுல ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லியோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச ஒரு கடவுளோட பேரை 3 தரம் சொல்லியோ அந்த தண்ணிய அந்த பயந்தவங்களோட மூஞ்சியில அடிப்பாங்க. அப்போ அவங்களோட பயம் தெளிஞ்சு அவங்க தெளிவாயிருவாங்க. இது இப்ப கூட வழக்கத்துல இருக்குங்க. சித்தர்கள், ஞானிகள் இவங்க எல்லாருமே தவம் பண்ணும்போது கமண்டலத்துல பக்கத்துல தண்ணி வச்சுட்டு தான் பண்ணுவாங்க. அவங்க ஒருத்தருக்கு சாபமோ வரமோ கொடுக்கணும் அப்படின்னா அந்த தண்ணியை கொஞ்சம் கையில எடுத்து அந்த நபர் மேல தெளிச்சுதான் அந்த வரத்தையோ சாபத்தையோ கொடுக்கறாங்க. இத நாம நிறைய சினிமாக்கள்ல பார்த்திருக்கோம். புற தூய்மை மட்டும் இல்லைங்க, நம்மளோட அக தூய்மையும் தண்ணீரால தான் நடந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா மனித உடம்பே 60% தண்ணீரால் ஆனதுதான். அப்போ நம்மளோட சிந்தனைகளும் நம்மளோட வார்த்தைகளும் நம்மளோட ஆழ்மனதில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களும் நம்மளோட உடலையும் நம்மளோட எண்ணங்களையும் எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்குது அப்படின்றத நாம இதிலிருந்து நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் மனசை எப்பவுமே அமைதியா வச்சுக்கணும், நல்ல வார்த்தைகள் பேசணும், இறை வழிபாட்டுல மனதை ஈடுபடுத்தணும் அப்படின்னு முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீரானது நம்மளோட சிந்தனைகளை பொறுத்து தான் அமையுது. இத சயின்ஸ் அப்படின்னு சொன்னா நாம கேட்க மாட்டோம். அதனாலதான் சம்பிரதாயமா இதை மாத்திருக்காங்க. தண்ணீர்ல மந்திரத்தை சொல்லி அதை மருந்தா கூட மாத்த முடியும் அப்படின்றதுதான் உண்மை. இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல தண்ணியை தான் கொடுக்க சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? அவங்க எந்த மாதிரியான எண்ணங்கள்ல வந்திருந்தாலும் நாம நல்ல எண்ணத்தோட கொடுக்கக்கூடிய அந்த தண்ணீர் அவங்களோட மன உணர்வுகளை பேலன்ஸ் பண்ணி சமன்படுத்திரும் அப்படின்றது தான் உண்மை. அதனாலதான் அந்த வழக்கத்தையே பெரியவங்க வச்சிருக்காங்க. பிறப்பு முதல் இறப்பு வரை தண்ணீர் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா தான் இருந்திருக்கு. நாம பிறக்கிறதுக்கு முன்னாடி பனிக்குடம் அப்படின்ற தண்ணியில தான் இருந்தோம். இறந்ததுக்கு அப்புறமா நம்மளோட அஸ்தியை கரைக்க போறதும் தண்ணீர்ல தான். அப்படிப்பட்ட தண்ணீருக்கு நாம நன்றி உணர்வோட இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இவ்வளவு அற்புதமான தண்ணீரை நாம எப்போ குடிக்கணும், எவ்வளவு குடிக்கணும், அதிக அளவுல தண்ணீர் குடிக்கிறது ஒருத்தரோட உயிரையே பறிக்கும் அளவிற்கு ஆபத்தானது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் மருத்துவ ரீதியா நாம அடுத்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். நன்றி.